மானம் உள்ள யாரும் பிறரை அப்பா என அழைக்க மாட்டார்கள் என அதிமுக எம்.பி. சண்முகம் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் அசோகபுரி கிராமத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிவுக்கும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைக்கும் தடையின்றி போதைப்பொருள் கிடைப்பதுதான் காரணம் என குற்றம் சாட்டினார். செல்லும் இடங்களில் பெண்கள் அப்பா என அழைப்பதாக முதல்வர் ஸ்டாலின் கூறியதை விமர்சித்தும் சி.வி. சண்முகம் பேசினார்.
யாரையுமே இந்த ஆட்சியில் விட்டு வைக்கல, யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. கேட்டா என்ன எல்லாம் அப்பான்னு அழைக்கிறாங்க. இது எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிட்றதால இவர் அப்பான்னு கூப்பிட்றாங்களாம். அதை நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும். அப்போ கூட அப்பான்னு எந்த சொல்ல மாட்டான். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற, இது அர்த்தமே வேற. சொன்னால் எனக்கு ஒரு கேஸ் போடுவான், இப்போ நீ போட்டுக்கோ. இப்படி தினந்தோறும் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். படம் எடுக்கிறது, வீடியோ பார்க்கறது, செல்லை போடுறது, இதான் ஒரு முதலமைச்சருக்கு ஒரு வேலையா?
திமுக ஆட்சியில் காவல்துறை விசாரணை என்பதே விந்தையானதாக மாறிவிட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நெல்லையைச் சேர்ந்த விக்னேஷ் என்ற மாணவர் கல்லூரி விடுதியில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். மாணவனின் உயிரிழப்பு குறித்து எறும்பு கடித்ததால் அதிக ரத்தம் வந்திருக்கலாம் என்று காவல்துறை கூறிய விளக்கம் விந்தையளிக்கும் வகையில் உள்ளதாக அவர் விமர்சித்துள்ளார். மேலும் மாணவர் விக்னேஷ் உயிரிழந்ததற்கான உண்மையான காரணத்தை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.